ஸோ இடியாப்பம் தயாரித்து சுற்றி இருக்கிற ஹோட்டலெல்லாம் சப்ளை பண்ணலான்னு கேட்டால் எங்களால் முடியுமா, இடியாப்பத்தெல்லாம் வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி வரலாம். அதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இட்லி. இட்லிலாம் எவ்வளோ ஈஸியான ஒரு உணவு. மாவை அரைச்சி வச்சா இட்லி பானையில் ஊற்றினா இட்லி ரெடி. ஆனால் அந்த இட்லியே ஹோட்டலில் யாரும் செய்கிறதில்ல, எல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சப்பாத்தி எந்த ஹோட்டலுமே தேய்க்கிறதில்ல, அதையும் அவுட் சோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சப்பாத்தியும் இட்லியும் யாரோ ஒருத்தர் மேனுஃபேக்சர் பண்ணி ஹோட்டலுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறப்போ இடியாப்பன்றது நம்ம வீட்டில் செய்ய முடியாத உணவு, ஹோட்டல்லையும் ஆள் வச்சு செய்ய முடியாத ஒரு உணவு. அந்த உணவை நம்ம மார்க்கெட் பண்ணுறதுல என்ன கஷ்டம்? சூப்பராக மார்க்கெட் பண்ணலாங்க. ஏன்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஹோட்டலெல்லாம் ஆர்டர் எடுத்து வீட்டிலேருந்தே நம்ம இடியாப்பத்தை தயாரித்து சுற்றி இருக்கிற எல்லா ஹோட்டலுக்கும் சப்ளை பண்ணலாம். மேரேஜ் ஆர்டர், கேட்ரிங் ஆர்டர்லாம் எடுத்து சப்ளை பண்ண முடியும். ஸோ நல்ல வேலை வாய்ப்பு இதில் இருக்குது. ஸோ நீங்களே வந்து ஒரு ஆண்டர்பனராக மாறலாம். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒரு காலேஜ் முடிச்ச யங்ஸ்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் madique technologies வேர்ல்ட்லேயே ஸ்மாலஸ்ட் automatic machine manufacture பண்ணுறோம். இந்த மிஷினரியை நீங்கள் வீட்டிலேயே வாங்கி வச்சுட்டு ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இதன் மூலமாக ஒரு நாளைக்கு 2000லேருந்து 4000 வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும்.